குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
ஒரு மொழி உருவாவதற்கு காரணமாக இருப்பது என்ன என்பதை பார்க்க வேண்டும். ஒரு மொழி உருவாவதற்கு காரணமாக இருப்பது ஒருவனுடைய வாயிலிருந்து வருகின்ற ஆற்றல். அந்த ஆற்றல் என்பது நம் யோக வித்தையில் ஆ, குழந்தை பிறந்தவுடன் தொப்புளை கட் பண்ணவுடன் குழந்தை முதல் அழுகின்ற போது ஆ ஆ, அடுத்தது ஆ உ ம, ஆ உ ம, ஓம் அறிவோம். அகாரம் உகாரம் மகாரம் ஓங்காரம் பிரணவநாதம். பிறப்பிற்கு காரணமாக இருக்கின்ற ஒரு ஓசைதான் ஓம். அந்த பிரணவம் உருவாவதற்கு காரணமாக இருக்கின்ற ஓம் என்ற ஒளிதான், அந்த ஒளி ஒளி அலைகளை பேசுவதுதான் ஒரு மொழி. அந்த மொழிக்கு காரணமாக இருப்பதை இந்த யோக வித்தை அறிந்த தமிழகத்தினுடைய ஞானிகள் சித்தர்கள். ஞானி என்றால் நானும் நீயும் என்பது அர்த்தம். உன்னை நான் உணர்ந்து கொண்டால் நான் ஞானி. உன் எண்ணத்தை, உன் ஆற்றலை, நீ செய்த செயல்களை நான் உணர்ந்து கொண்டால் ஞானி. அப்பொழுது ஞானி யோகி. யோகி என்ற ஒரு வார்த்தையை எப்பொழுதும் சொல்ல முடியும். யோகம், யோகம், யோகம். டோ என்கின்ற போது கொப்புளில் இருக்கின்ற சுவாசத்தை கபால உச்சி வரி ஏற்றுகின்றது ஷோ ஓகம். சோ என்ற சொல் வாய் வழியாக நாக்கு வழியாக சுவாசத்தை மேலெண்ணத்துக்கு ஏற்றி நெற்றி பொட்டுக்கும் கபாச உச்சிக்கு ஏற்றுவது யோகம், யோகக்கலை. யோகத்துக்கு அடுத்து ஒன்று இருக்கிறது போகம். யோகம் உருவானால், மனம் எண்ணம் உருவானால், சரீர பற்றுகள் வந்தால், இந்த இடத்தில் சமஷ்டி வியஷ்டி ஒன்றாயிருப்பது ஒன்று பலதாய் பிரிவது. அப்போ ஓம் அகாரம் உகாரம் மகாரம் ஒளி. அந்த ஒளியை ஒளி அண்ட் ஒளி, சவுண்ட் அண்ட் லைட் உணர்வதுதான் யோ யோக நிலை. ஒளி அண்டு ஒளி, சவுண்ட் அண்ட் லைட்டை தன்னுள்ளே உணர்வதுதான் யோக நிலை. தன்னுள்ளே ஒளியை யார் அணுகுகிறார்களோ அவர்களுக்கு சித்தம் என்பது என்ன, மனம் என்பது என்ன, சுவாசம் என்பது என்ன என்று தெரிந்துவிடும். சத்து சித்து Anandam. சத்து என்பது என்ன? இந்த உடல் செயலிழந்து போயிட்டால் சத்து இல்லை. இந்த உடல் இயங்க வேண்டும் என்றால் சுவாசம் இருக்க வேண்டும். அப்போ சுவாசம் உடலை இயக்கினால் சத்து. சித்து என்பது என்ன? இந்த சுவாசம் உடலை இயக்கி பேச வைத்து வேலைகளை செய்ய வைத்தால் சித்து. சத்து சித்து. சித்து என்பது மனம். சத்து சித்து Anandam. Anandam எப்பொழுது ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னீங்களானால், மனம் அடங்கி சுவாசம் அடங்கி இந்த உடலை மறந்த பிறகு உள்ளுக்குள் ஆத்மா என்ற ஒளி கிடைக்கிறது. அந்த ஒளியை நீ கண்டால் ஆத்ம நிலையில் பேரானந்த நிலை அடைகிறால் தான் எல்லோரும் சித்தானந்தா, யோகானந்தா, தியானானந்தா என்று Anandam என்ற பெயரை வைத்துக் கொள்கிறார்கள். Anandam என்ற பெயர் வைத்தவர்கள் யார்? யோகத்தில் ஞானத்தில் மனத்தையும் எண்ணத்தையும் யார் யார் அடக்குகிறார்களோ அந்த எண்ணத்தையும் சரீரத்தையும் மறக்கிறவர்களுக்கு Anandam கிடைக்கிறது. அதனால் சத்து சித்து Anandam என்கிறார். இந்த சத்து சித்து Anandam எப்பொழுது உருவாகிறது என்றால் யோகக்கலை, வாசிக்கலை. முன்னொன்று சொன்னோம், வாசி யோகம் என்று சொன்னோம். அடுத்தது மேஜிக். மேஜிக் என்ன? வாசி. வாசி என்ன? யோகம். அந்த யோக நிலையை யார் ஒருவர் உணர்ந்து கொள்ளுகிறார்களோ அந்த யோக கலையை உணர்ந்து கொள்வதற்கு பிரணயாமம் என்ற சுவாச பயிற்சி தேவைப்படுகிறது. அந்த சுவாச பயிற்சியை ரெண்டு எட்டு பதினாறு நொடி கந்தரகலையில் உள்வாங்கி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு நொடி சூரியர்கள் சுவாசத்தை வெளியேற்றி எட்டு எட்டு அறுபத்தி நாலு நொடி சுவாசத்தை நெற்றி பூட்டில் நிறுத்துவது யோகக்கலை, பிரணயாம கலை. அந்த எட்டு எட்டு அறுபத்தி நாலு நொடி சுவாசத்தை உள் அடக்கினால் சத்து சித்து Anandam என்பது சுவாசம் அடங்கும், மனம் அடங்கும், பிராணன் அடங்கும், ஆத்மா விழிப்படையும். ஆத்மாவை யார் பார்க்கிறார்களோ அவர்கள்தான் ஞானி, யோகி, ரிஷி, சித்தர், கடவுளர்கள் என்று சொல்லுகிறார்கள். பேராற்றல் ஒன்று ஒன்று பேராற்றல் பெருங்கருணை பெருந்தயவு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று ராமலிங்க சுவாமி சொல்லுகிறார். பூரணனே பூரணனே என்று அகஸ்தீஸ்வரர் சொல்லுகிறார். பராபரமே பராபரமே என்று திருமூலர் சொல்லுகிறார். அல்லாஹூ அக்பர் அல்லாஹூ அக்பர் தீன் இலாகி இலாகி இல்லல்லா அல்லாஹூ அக்பர் முகமது நபி சொல்கிறார். புத்தம் சரணம் புத்தம் கச்சாமி சரணம் புத்தம் புத்தம் சரணம் கச்சாமி புத்தர் சொல்லுகிறார். பரலோகத்து பரமபிதா இயேசுவே சரணம் அல்லோலுயா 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 அல்லோமி ஆமீன் அல்லோமி ஆமீன் கிறிஸ்து சொல்லுகிறார்.
ஹரி ஓம் சிவாய நம. சிவன் சொல்லுகிறார், ஒவ்வொரு காலத்திற்கும் ஒவ்வொரு ஞானிகளும் சித்தத்தையும் மனத்தையும் அடக்கி தன்னுள் ஒளிகண்டு பேரண்டத்தில் ஒளி கண்டுவதை வெளிப்படுத்துவதற்குத்தான் யோகா, பிரணயாமம், சித்தம் என்று பெயர் வைத்தார்கள். பிரணயாமம் என்று பெயர் வைத்தார்கள். இங்கே ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும், கதை சொல்ல வேண்டும். நான் எண்பத்தி நாலிலே திருவாண்ட திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை வருவதற்கு வண்டி ஏறினேன். அப்பொழுது திருவனந்தபுரத்திலிருந்து கோவை வரும் வரை கப்பலண்டி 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 என்று ஒன்று விற்றார்கள். கோவையிலிருந்து ஈரோடு வரை வேர்க்கடலை வேர்க்கடலை என்று ஒன்று விற்றார்கள். ஈரோடிலிருந்து சேலம் வரும் வரை நிலக்கடலை நிலக்கடலை என்று ஒன்று விற்றார்கள். ஈரோட்டிலிருந்து ஜோலார்பேட்டை வரை வரை கள்ளக்கொட்டை கள்ளக்கொட்டை என்று விற்றார்கள். ஜோலார்பேட்டையிலிருந்து சென்னை வரும் வரை மணிலா மணிலா, மல்லாக்கொட்டை மல்லாக்கொட்டை என்று விற்றார்கள். எல்லாம் ஒரே பொருள், நிலக்கடலை வேர்க்கடலை. அதற்கு இரண்டு மாநிலத்துக்குள்ளே ஏழு பெயர் வைத்தது போன்று அல்லாஹ், நமசிவாயம், புத்தம், அல்லோமியாமின், அல்லோலுயா, அல்லாஹு அக்பர், புத்தம் சரணம் புத்தம் கச்சாமி, குருநானக் சாமி, மகாவீரர். அவர் அவர்கள் கண்டதை யோகாவின் மூலம், சித்தாவின் மூலம் அவர்கள் மொழியில் அவர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். இதுதான் யோகா மேஜிக். யோகம் ஒரு உயர்ந்த கலை, சித்தம் என்பது ஒரு உயர்ந்த கலை. அறிவோம் நம சிவாய்.